அனைவருக்கும் வணக்கம். நான் திண்டிவனம் ராஜா பேசுகிறேன். பண்ருட்டி பகுதியை சேர்ந்த ஒரு நேயர் வந்து சங்கத்தை வந்து எப்படி பதிவு செய்யணும் அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருந்தாங்க. அவருக்கான பதிலை தான் இந்த காணொலியில் வந்து நான் தெரிவிக்க போகிறேன். இது மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இப்போது மற்ற சங்கங்களை வந்து பதிவு செய்ததை சொல்கிறத விட நம்ம சங்கம் NEETHIYAI THEDI சட்ட விழிப்புணர்வு சங்கம் எப்படி பதிஞ்சோம் அப்படின்றத இந்த காணொலியில் பதிவிடுறேன். பண்ருட்டி நேயர் வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்களும் நினைக்கிற உங்கள் சங்கத்தையும் பதிவு செய்யலாம். அதாவது ஒரு சங்கத்தை முதல்ல வந்து பதிவு செய்யணும் அப்படின்னா முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு சங்கத்தை வந்து குறைஞ்சது ஒரு 2 மாதம் 3 மாதம் நடத்திருக்கணும். அப்படி நடத்திருக்கும் பொழுது ஒரு தீர்மான பதிவேட்டில் இந்த மாதிரி உங்கள் சங்கத்துக்கு வந்து ஒரு பேர் நீங்கள் வச்சுக்கிட்டு இந்த சங்கத்துக்கு வந்து இந்த பேரை வந்து தீர்மானிச்சுக்கிறோம் அப்படின்ற மாதிரியும், அந்த தலைவர், செயலாளர், பொருளாளர், அடுத்தது துணை செயலாளர், துணைத் தலைவர், செயற்குழு உறுப்பினர் ஆக ஒரு சங்கம் செயல்படணும்னா 7 பேர் இருக்கணும். அந்த 7 பேருக்கும் ஒரு பொறுப்பை வந்து வழங்கிட்டு இவங்க இந்த பொறுப்பில் வந்து செயல்படுவாங்கன்றத ஒரு தீர்மானமும், அந்த துணை விதிகளை வந்து உருவாக்கிக்கணும். சங்கம்னாலே ஒரு துணை விதி, உப விதிகளை வந்து உருவாக்கிக்கணும். அப்போ சங்கம் வந்து பதிவு பண்ணுறதுக்கு முன்னாடி நாம் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு தீர்மானத்தை வந்து போட்டு வச்சுக்கணும். தீர்மானத்தை போட்ட பிறகு அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பதிவுத்துறை இணையத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு யூசர் ஐடி வந்து க்ரியேட் பண்ணணும். இப்போது மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா சங்கத்தை பதிவு பண்ணுறதுக்கு சங்க பதிவாளர்கிட்ட வந்து உங்கள் மனு தாக்கல் செய்யும்போது தலைவர் தான் தாக்கல் செய்யணும். அப்போ தலைவர் பேர்லேயே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு யூசர் ஐடியும் பாஸ்வேர்டும் முதல்ல க்ரியேட் பண்ணிடணும். அதுக்கு வந்து ஒரு மெயில் ஐடி, ஒரு ஃபோனு, அதுக்கான நம்பர் வந்து இருந்தால் போதும். அதை வந்து நீங்கள் வந்து க்ரியேட் பண்ணி வச்சுக்கணும். இப்போது யூசர் ஐடியும் பாஸ்வேர்டும் ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு சங்கத்தை பதிவு செய்கிறதுக்கு என்னென்னலாம் தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சங்கத்தை பதிவு செய்யணும் குறைஞ்சது 7 உறுப்பினர்கள் வந்து கண்டிப்பாக இருக்கணும். அவர்களுடைய ஆதார் கார்டை வந்து நகலாக வந்து வாங்கிட்டு அதில் வந்து உண்மை நகல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட கையெழுத்து வாங்கி 7 பேர்கிட்டையும் கையெழுத்து வாங்கி வச்சுக்கணும். அதன் பிறகு வந்து ஒரு சங்கத்தை வந்து பதிவு பண்ணுறதுக்கான கட்டணம் பார்த்திங்கன்னா வெறும் 5100 ரூபாய் தான். அப்போ அந்த 5100 ரூபா வந்து நம்ம என்ன பண்ணணும், சங்க பதிவாளர் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கு இல்லையா, அந்த இணையதளத்தில் நம்ம வந்து கட்டிடலாம். 5100 ரூபாய் கட்டணும். கட்டினா அந்த ஆதாரத்தையும் வச்சுக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, இப்போது சங்க பதிவாளர்கிட்ட தலைவர், அனுப்புனர் வந்து தலைவர், பெறுநர் வந்து உயர்திரு சங்க பதிவாளர் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எந்த அது பதிவு மாவட்டமோ அந்த பதிவு மாவட்டத்தில் அந்த ஊர் பேரை மென்ஷன் பண்ணி தமிழ்நாடு சங்க பதிவு சட்டம் 1975 பிரிவு 10 வந்து நீங்கள் விண்ணப்பம் தரணும். அந்த விண்ணப்பத்தில் என்னென்னலாம் கொடுத்துருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து சங்கங்களுடைய நோக்கங்கள், அது எண்ணிக்கை வந்து 10ஆக இருக்கலாம், 20ஆக இருக்கலாம், 30ஆக கூட இருக்கலாம். எண்ணிக்கைகள் வந்து ஒரு பிரச்சனை இல்லை. எத்தனை நோக்கங்கள் வேணால் நம்ம வந்து சங்கம் பதிவு செய்த பிறகு என்னென்னலாம் செய்ய போகிறீங்க அப்படின்ற அந்த நோக்கங்களை வந்து நீங்கள் வந்து பதிவு செஞ்சு வச்சுக்கணும். அப்போ அந்த நோக்கங்கள் அடங்கிய அந்த அறிக்கை, அப்புறம் உபவிதிகள், அது ஃபார்மேட்டே இருக்குது. இணையதளத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்மேட்டே இருக்குது. இல்லைன்னா அந்த சங்க பதிவாளர்கிட்ட ஒரு ஃபார்மேட் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இல்லைன்னா நேயர்கள் வந்து என்கிட்ட கூட கேளுங்க, நான் தரேன். அந்த பதிவேடு, அந்த அறிக்கைகளுடைய அந்த ஃபார்மேட்டை வந்து நான் தரேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விஷயங்களும் நம்ம எதிர்காலத்தில் நம்ம எப்படிலாம் செயல்பட போகிறோம், சங்கத்தை செயல்படுத்த போகிறோம் அப்படின்றதும், எப்படி எவ்வளவு சந்தா வசூலிக்க போகிறோன்றதும், நுழைவு கட்டணம் எவ்வளவு, உறுப்பினர் மாத சந்தா எவ்வளவு அந்த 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 விஷயங்கள்லாம் வந்து அடங்கியது தான் அந்த உபவிதிகளில் வந்து வந்திருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போது ஒரு சங்கத்தை வந்து பதிவு செய்கிறதுக்கு ஒரு 2 சாட்சி தேவைப்படுவாங்க. இப்போ அந்த சாட்சிகளுடைய விவரங்களும், சங்கம் எங்கே செயல்பட போகுது, எந்த முகவரியில் செயல்பட போகுது, அதுக்கான படிவத்தையும், அப்புறம் வந்து உபவிதிகள், என்னென்ன உபவிதிகள்லாம் நீங்கள் உருவாக்க போகிறீங்க, அதை முன்ன சொன்னேன் இல்லையா, அந்த ஃபார்மேட்டு நம்மகிட்ட இருக்குது. அந்த ஃபார்மேட்டை அஸ்டிஸ் எல்லா சங்கங்களும் அதை கொஞ்சம் மாற்றி தான் அமைப்பாங்க. அது மாதிரி மாற்றி அமைச்சிக்கலாம். அப்போ ஒரு சங்கத்தை வந்து தமிழ்நாடு சங்க பதிவு சட்டம் 1975 பிரிவு 10 படி விண்ணப்பம் கொடுக்குறீங்க அப்படின்னா முதல்ல வந்து என்ன கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து அந்த சங்கம் பதிவு பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 3 மாதமோ இல்லை 6 மாதமோ உங்கள் சங்கம் வந்து எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்ற விவரத்தை முதல்ல ஃபஸ்ட்டு பாயிண்ட்டாக வந்து நம்ம கொடுக்குற அந்த விண்ணப்பத்தில் எழுதிக்கணும். அடுத்த பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா உபவிதிகள், அந்த அறிக்கைகளை வந்து நம்ம வந்து பதிவு செஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம சங்கத்தை பதிவு பண்ணுறதுக்கு ரூபாய் 5100 அந்த ரிஜிஸ்ட்ரேஷனில் வந்து நம்ம கட்டுற அந்த பணத்துக்கான அந்த ஆதாரத்தையும் வச்சுக்கணும். இப்போ இந்த விண்ணப்பத்தை கொடுக்குறவங்க வந்து யாராவது ஒருத்தவங்க கண்டிப்பாக உறுப்பினராக இருக்கணும். அது தலைவராக தான் இருப்பாங்க. தலைவர் தான் கொடுக்கணும் அந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து. அந்த அவர் வந்து உறுப்பினராக இருக்கணும். அதுக்கப்புறம் அவர் வந்து எல்லா விஷயத்தையும் செய்வதற்கு மற்ற இருக்கிற உறுப்பினர்களுடைய அதிகாரத்தை வந்து பெற்றிருக்கணும். அப்போ இந்த மாதிரி விஷயங்களை பண்ணி நாம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த user ID first user ID password ஒன்று க்ரியேட் பண்ணணும் இல்லையா? எல்லாத்தையுமே வந்து என்ன பண்ணணும், இணையதளத்தில் அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே அக்செப்ட் ஆகி பணத்தையும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணத்தை கட்டணத்தையும் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிடலாம். அந்த ஆதாரத்தையும் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மேனுவலாக நீங்கள் என்ன பண்ணணும், போயிட்டு தலைவர் தலைமையில் மற்ற இருக்கிற அந்த உறுப்பினர்கள் எல்லாருமே சேர்ந்து போயிட்டு இந்த மாதிரி வந்து எங்கள் சங்கத்தை வந்து நாங்கள் பதிவு செஞ்சுருக்கோம், பதிவு செய்ய போகிறோம், இணையதளத்தில் அப்லோட் பண்ணிட்டோம், மேனுவலாக வந்து உங்கள்கிட்ட கொடுக்கலான்னு வந்திருக்கோம்னு சொல்லிட்டு அந்த எந்த சங்க பதிவாளரோ அந்த சங்க பதிவாளரை பார்த்து அல்லது அந்த சங்க பதிவாளர் ஒப்புதல் பெற்ற அந்த அலுவலர்கிட்ட நீங்கள் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, அந்த மேனுவலாக எல்லாத்தையும் அந்த முதல்ல தலைவர் வந்து அனுப்புனர் தலைவர், பெறுநர் சங்க பதிவாளர் அவர்கிட்ட கொடுக்குறோம் இல்லையா அந்த படிவம், அதாவது அந்த படிவத்துக்கு பேர் வந்து 1வது படிவம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சங்கங்களுடைய நோக்கங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் அதில் என்னென்னலாம் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அப்புறம் அந்த உறுப்பினருடைய முழு விவரங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் சாட்சிகளுடைய முழு விவரம் அவங்க கையெழுத்து போட்டது இருக்கும். அப்புறம் இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி உபவிதிகள், துணை விதிகள் வந்து என்னென்னலாம் வந்து சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றத வந்து அதில் சொல்லியிருப்பாங்க. அதில் நிறைய விஷயங்கள் வந்து நாம் வந்து க்ரியேட் பண்ணுறது தான். ஒரு ஃபார்மேட் இருக்கும், அதை நம்ம க்ரியேட் பண்ணிக்கலாம் என்னென்னலாம் நமக்கு வேணுமோ அப்படின்றது. அப்புறம் நிர்வாக குழுவுடைய உறுப்பினர்கள், அப்புறம் அவர்களுடைய கடமைகள், அவர்களுடைய பணிகள், அப்புறம் துணை செயலாளர், செயலாளர், தலைவர், இவங்களுக்கு என்னென்ன கடமைகள் அப்படின்றது அழகாக அந்த இருக்குது. அப்புறம் மாதாந்திர வரவு செலவு பதிவேடு, அதுக்கப்புறம் வந்து சங்கத்தினுடைய நிதி, சொத்து முதலீடு, சிறப்பு நிதி ஒதுக்கீடு, இந்த மாதிரி தலைப்பில் வந்து அந்த ஃபார்மேட் இருக்கும். ஒரு கிட்டத்தட்ட அது ஒரு 30-40 பக்கம் வரும்னு வச்சிங்களேன். அப்போ இதெல்லாம் வந்து நம்ம ரெடி பண்ணி கையில் மேனுவலாக எடுத்து போய்ட்டு கொடுத்தீங்கன்னா அவங்க சரியாக இருக்கா, இல்லைனா வந்து நம்ம சங்கங்கள் மாதிரி வேறு ஏதாவது சங்கங்கள் வந்து இதே பேரில் செயல்படுதா அப்படின்றதெல்லாம் அவங்க பார்க்குறாங்க. அப்புறம் பார்த்துட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சங்கம் வந்து கரெக்டாக இது முன்னாடி இது இந்த பேரில் இல்லை அப்படின்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, சங்கனுடைய பதிவு செஞ்ச அந்த சர்டிஃபிகேட், அதாவது தமிழ்நாடு சங்கங்கள் பதிவு சட்டம் 1975 பிரிவு 27ல் ஒரு சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துட்றாங்க. அந்த சர்டிஃபிகேட்டு வாங்கிக்கிட்ட பிறகு நாம் என்ன பண்ணணும்னா, சங்கத்தை நம்ம வந்து தொடர்ச்சியாக வந்து நம்ம வந்து நடத்திட்டு போகலாம். இப்போ ஆண்டுக்கு ஒரு முறை மார்ச்லேருந்து ஏப்ரல் வரைக்கும் நிதி ஆண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வரவு செலவு கணக்கெலாம் நம்ம வந்து காட்டலாம். அதில் படித்தவங்க ஒரு குறைந்தபட்சம் ஒரு 10வது படிச்சிருக்கலாம், இல்லை டிகிரி படிச்சவங்க வந்து என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, இந்த வரவு செலவு கணக்கை வந்து ஆடிட்டிங் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஆடிட்டிங்கை வந்து நம்ம வந்து காட்டலாம். இப்போது நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காணொலிக்கு பிறகு வந்து நம்ம NEETHIYAI THEDI சட்ட விழிப்புணர்வு சங்கத்தின் சார்பாக நம்ம பதிவு செய்யும் பொழுது கொடுத்த அந்த மனு தாக்கல் செய்தோம் இல்லையா, அந்த புகைப்படத்தையும், அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான அமௌண்ட் 5100 ரூபாய் நம்ம வந்து சங்க பதிவுக்கு வந்து கட்டணம் செலுத்தியிருந்தோம். அந்த கட்டணத்தினுடைய அந்த ஆதாரத்தையும், அதன் பிறகு வந்து நம்ம சங்கத்துக்கு, அதாவது NEETHIYAI THEDI சட்ட விழிப்புணர்வு சங்கத்துக்கு சங்க பதிவாளர் வந்து சான்று வழங்கினார் இல்லையா, அந்த சான்றையும் ஒன் பை ஒன்னாக வந்து இந்த காணொலியில் நம்ம வந்து அதையும் நம்ம வந்து இணைச்சிருக்கோம். அதையும் நீங்கள் பாருங்கள். இப்போது இந்த பண்ருட்டி நேயர் வந்து புரிஞ்சுன்னு இருப்பார், எவ்வளவு ரூபா என்னென்னலாம் வந்து ஃபஸ்ட்டு வைக்கணும், இணையதளத்தில் போயிட்டு யூசர் ஐடி ரெடி பண்ணுறது, பாஸ்வேர்டு ரெடி பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து இணையத்திலே பணம் செலுத்தி அந்த ஆதாரத்தை வைக்கிறது. உறுப்பினர் 7 பேர் இருந்தால் போதும். அப்போ 7 பேருடைய ஆதார் கார்டு மட்டும் இருக்கணும். இதெல்லாம் வச்ச பிறகு அப்போ அடுத்தது என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து சான்று வந்து சங்கத்துக்கான சான்று கொடுத்துட்றாங்க. சங்கத்தினுடைய சான்றை வாங்கிட்ட பிறகு அதுக்கப்புறம் லெட்டர் பேடு, சீலு இதெல்லாம் நம்ம வந்து வெளியில் வந்து தயார் செஞ்சுக்கிட்டு அடுத்தது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, பேன் கார்டு, நம்மளுடைய அந்த சங்கத்தினுடைய பேரில் ஒரு பேன் கார்டு வந்து ஓப்பன் பண்ணணும். அந்த பேன் கார்டு எதுக்கு ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வங்கிக்கான அந்த வரவுகளை வந்து ஒரு கணக்கு தொடங்கணும், வங்கி கணக்கு தொடங்கணும். அந்த சங்கத்தினுடைய பேரில் வந்து வங்கி கணக்கு தொடங்குவதற்கு கண்டிப்பாக வந்து பேன் கார்டு தேவைப்படுது. அப்போ சங்கத்தினுடைய பெயரில் ஒரு பேன் கார்டு அப்ளை பண்ணி நீங்கள் வாங்கிக்கணும். அப்ளை பண்ணும்போது அது ஒரு தீர்மானம் போட்டு லெட்டர் பேடில் அதை அந்த பேன் கார்டுக்கான அந்த ப்ரூஃபு, சரி நம்ம சங்கத்தினுடைய சர்டிஃபிகேட்டு எல்லாத்தையும் வச்சு அப்ளை பண்ணிங்கன்னா ஒரு 15 நாளில் நம்ம வீட்டுக்கே வந்து வந்துடும். அந்த பேன் கார்டு வந்துடும். அந்த பேன் கார்டை வச்சு தான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அந்த சங்கத்தில் இருக்கிற அந்த 7 நபர் இருக்காங்க இல்லையா, அந்த 7 நபரில் 2 நபர் வந்து மற்ற நபர்களால் வந்து அனுமதிக்கணும். இவங்க பேரில் வந்து நீங்கள் வந்து கூட்டாக வந்து வங்கி கணக்கு வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தீர்மானம் போடணும். அதே மாதிரி ஒரு 25,000த்துக்கு குள்ளார இருந்தால் அந்த 2 பேருமே வந்து தீர்மானம் இல்லாமல் அந்த பணத்தை எடுத்து கையாண்டு அந்த வரவு செலவு கணக்கை வந்து காட்டலாம். 25,000க்கு மேலே இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து தீர்மானம் போட்டு அந்த தீர்மானத்தை வச்சு தான் வந்து வங்கியில் வந்து அதை தாக்கல் செய்து அந்த 25,000க்கு மேலே இருக்கிற அமௌண்ட்டை வந்து எடுக்கிற மாதிரி ஒரு தீர்மானம் போட்டு அப்புறம் நம்மளுடைய அந்த பேன் கார்டு, அதுக்கப்புறம் அந்த 2 நபருடைய அந்த உறுப்பினர், சங்கத்தினுடைய உறுப்பினருடைய யார் வந்து தேர்ந்தெடுத்தாங்களோ அவங்களுடைய ஆதார் கார்டு, அவங்களுடைய பேன் கார்டு, அவங்களுடைய ஃபோட்டோ இதெல்லாம் வச்சு ஒரு தேசிய வங்கியில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம வங்கி பாஸ்புக் வந்து ஓப்பன் பண்ணிக்கணும். குறைஞ்சது இப்போ வந்து 10,000 ரூபா வந்து ஆகுது. ஒரு வங்கி கணக்கு ஓப்பன் பண்ணுறதா இருந்தால் 10,000 ரூபா வந்து டெபாசிட் பண்ணணுமா, அதனால் அதை பண்ணணும். அதுக்கப்புறம் அவங்க அந்த வங்கியில் இருக்கிற நடைமுறைகள் வந்து அவங்க அதே மாதிரி சில விஷயங்களை வந்து அவங்களே க்ரியேட் பண்ணி நம்மக்கிட்ட இருந்து இந்த லெட்டர் பேடு, சீலு, சங்கத்தினுடைய bylaws, certificate, photos, PAN card, photo, அதுக்கப்புறம் அவங்க முன்னாடி போய் நேரில் தோன்றி அவங்க எடுக்கிற அவங்க மூலிமா எடுக்கின்ற அந்த ஃபோட்டோ, அதுக்கப்புறம் அவங்க ஒரு ஃபார்மேட் தருவாங்க. அந்த ஃபார்மேட்டில் யார் யாரெல்லாம் வந்து 2 பேர் வந்து தேர்ந்தெடுத்தாங்க இல்லையா, அதை வந்து லெட்டர் பேடில் ஒரு தீர்மானமாக போட்டு இவங்க 2 பேரும் நாங்கள் தான் தேர்ந்தெடுத்தோன்றதை அவங்களுடைய பெரும்பான்மையாக இருக்கிற அந்த சங்கத்தினுடைய பொறுப்பாளர்கிட்ட வந்து கையெழுத்து வாங்கி கொடுக்கும் பொழுது வங்கி பாஸ்புக்கும் கிடச்சிரும். இப்படி தான் நேயர்களே சங்கத்தை வந்து பதிவு செய்கிற முறை எனக்கு தெரிஞ்ச முறையை சொல்லியிருக்கேன். இப்படி தான் நாங்களும் எங்கள் சங்கத்தை பதிவு செஞ்சுருக்கோம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா, சங்கங்களை வந்து பதிவு செய்து தான் செயல்படணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ப்ராப்பராக வந்து செய்யணும்னு ஆசைப்பட்றவங்க கண்டிப்பாக பதிவு செய்து யாருடைய அந்த அபிமானத்தையும் யாருடைய அந்த நம்பிக்கையும் இழக்காமல் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி செயல்படலாம். அதே மாதிரி இதுக்கு அப்பாற்பட்டு ஒரு விஷயம் இருக்குது. பதிவு செய்யாமையும் வந்து என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, ஒரு அமைப்பை உருவாக்கி செயல்படலாம், நேர்மையாக செயல்படலாம். நேர்மையாக செயல்படும்போது அதை கண்காணிக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கிறவங்க நம்ம மேலே ஏதாவது நம்ம சங்கத்தின் மீது வந்து வேறு ஏதேனும் வந்து குற்றச்சாட்டு வச்சாங்கன்னா அதை அவங்க தான் நிரூபிக்கணும். அதனால் நாம் வந்து பதிவு செய்யாமல் கூட சங்கத்தையோ அமைப்பையோ வந்து செயல்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அரசியல் சாசனம் 1950 பிரிவு 19 வந்து வழிவகை உண்டு. நிறைய பேருக்கு தெரியும். இருந்தாலும் சங்கத்தை வந்து பதிவு செய்யாமையும் நம்ம வந்து நேர்மையாக நடத்தலாம், பதிவு செய்தும் நடத்தலாம்ன்றது வந்து இந்த காணொலியில் நான் பதிவு செய்து நிறைவு பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.